வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. எனக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு எழுநூற்றி ஐம்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி அறுபத்தெட்டு சைபர் தொண்ணூற்றி ஆறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result இரநூத்தி முப்பத்தி ஏழு நூற்றி இருபத்தி ரெண்டு. நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போல் நம்ம ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா இதுலேயே வந்து டோட்டலாக வந்து வின்னிங் நமக்கு வந்துருச்சு. ஸோ இந்த பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் நமக்கு அதே இடத்துல சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. சி போர்ட்லேயும் நமக்கு ரெண்டாம் நம்பர் செம்மையாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நம்ம வந்து கொடுத்துருந்தோம், பிசியில் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்சாகி உட்காந்துருச்சு. மொத்தத்தில் வந்து சூப்பரான ஒரு அற்புதமான வின்னிங் பிசி பெஸ்ட் போர்டில் வாங்கியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்கன்னா ஏபி வந்து பன்னெண்டு ஒரு அற்புதமான வெற்றி நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அதேமாதிரி ஏசி பன்னெண்டும் நீங்கள் அற்புதமான வெற்றி வாங்கியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ரெண்டு செட் அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க நண்பர்களே. ஸோ அதேமாதிரி பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் தான் வந்து ரெண்டாம் நம்பர் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்தோம். நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தது ஒரு மாசான ஒரு ஹிட் கிடச்சிருக்கு நமக்கு. ஓகே நண்பர்களே, பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் சி போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா result நூற்றி இருபத்தி ரெண்டு. நம்ம சி போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்து முப்பத்தி மூணு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்த மாதிரியே ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி அற்புதமான ஒரு மாஸ் கிட்டிங் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து ரெண்டு செட் அழகாக பாஸ் பண்ணியிருக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு result பார்த்துருப்பீங்க. இதில் பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருப்பீங்க. அதேமாதிரி பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு ஏசியும் அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருப்பீங்க. டபுள்ஸ் வந்ததுனால இன்றைக்கி ஒரு ஏபியும் ஒரு ஏசியும் ரெண்டு செட்டு அழகாக நீங்கள் வின் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக அடித்த நம்பரு திரும்ப அடிப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படியே தான் அடிச்சிருக்காங்க. ஸோ நூற்றி இருபத்தி ரெண்டு ரிசல்ட்டுக்கு நமக்கு ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அதாவது பி போர்ட்லேயும் வந்து சூப்பராக பாஸ் ஆயிருச்சு, சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருச்சு. பிசி ரெண்டு போர்டுமே ரெண்டாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். போர்டு மாறாமல் ஒரு தில்லுக்கு துட்டாக நம்ம வின்னிங் கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒன்றாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு போனஸாக ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி பாஸ் ஆயிருக்கு. ஒருவேளை நீங்கள் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். result வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு, பிசி வந்து இருபத்தி ரெண்டு. அதாவது நேற்று அடித்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர். நேற்றும் பி போர்டில் ரெண்டாம் நம்பர் தான், இன்றைக்கும் பி போர்டில் ரெண்டாம் நம்பர் தான். அப்படியே அதே இடத்துல நிறுத்திட்டாங்க. அதே அது மட்டும் இல்லாமல் நமக்கு டபுள்ஸில் கொண்டு வந்ததுனால இன்றைக்கி நம்மளால் வந்து பிசி கொடுக்க முடியல. நம்ம பாருங்கள் எத்தனை அட்டம் வச்சிருக்கோம், எல்லாமே ஃபெயில் தான். ஸோ இங்கே பாருங்கள், சைபர் ரெண்டு கொடுத்துருக்குறோம், ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்குறோம், இருபது கொடுத்துருக்குறோம், இருபத்தி அஞ்சு கொடுத்துருக்குறோம், இருபத்தி ஒன்று கொடுத்துருக்குறோம், பன்னெண்டு கொடுத்துருக்குறோம், இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்குறோம், தொண்ணூற்றி ரெண்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அட்டம்ப்ட் வந்து ஃபெயில் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வந்ததுனால இன்றைக்கி பிசி வந்து நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இல்லைனா ஒரு பிசி அழகாக நம்ம வின் பண்ணியிருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி அறுபத்தெட்டு ட்ராவான கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ஏழு வந்து ஐம்பத்தோரு நாள், மூணு வந்து இருபத்தோரு நாள், அஞ்சு வந்து பதினெட்டு நாள், ஆறு வந்து பதிமூணு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து நாற்பது நாள், ஆறு வந்து இருபத்தெட்டு நாள், ஏழு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பது அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து இருபத்தி மூணு நாள், ஒன்பது வந்து பத்தொம்பது நாள், ஆறு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ஒரு ஒன்பது அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துருவோம். இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, அறுபத்தி ரெண்டு, பன்னெண்டு, பதினாறு, பத்தொம்போது, அறுபத்தி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தாறு, அறுபத்தி ஒன்பது, டபுள்ஸ் வந்து அறுபத்தி ஆறு, தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறோம். இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு, இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு, பதினாறு அறுபத்தொன்று, பத்தொம்பது தொண்ணூத்தொன்னு கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சு நான் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை அதே நம்பர் தான், உங்களுக்கே தெரியும். கடந்த பத்து நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க, திரும்பவும் அடிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு ஒன்று தான் இன்றைக்கி result. ஃபுல் result இரநூத்தி பதினொன்று, அதாவது நூற்றி இருபத்தி ரெண்டு இல்லைங்களா? அந்த நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டாம் நம்பரோ ஒன்றாம் நம்பரோ திரும்ப கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி என்னோட கணக்கில் வருது. எல்லா இடத்துலையுமே அப்படி தான் மேட்சும் ஆகுது. ரிப்பீட்டட் வரலாம், இல்லைன்னா வேறு இடத்துல வரலாம் அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போல் ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரிப்பீட் வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. இதை guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்கு, ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு. நமக்கு வந்து பிசியில் தான் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஒன்பது அல்லது ஆறு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, அறுநூற்றி இருபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு, தொள்ளாயிரத்தி பதினாறு, அறுநூற்றி பத்தொம்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நூற்றி தொண்ணூற்றி ஆறு, நூற்றி அறுபத்தி ஒன்பது, நூற்றி அறுபத்தி ஆறு, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு கொடுத்துக்கிறோம். அதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், hard work no real friends. என்னோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.